எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்றைக்கி நைட்டு வேற பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் வானம் எல்லாம் மேகமூட்டத்தில் இருக்குது. நட்சத்திரம் தெரிஞ்சுது, பிறை தெரிஞ்சுதா என்னன்னு தெரியல.
अम्मी
ரம்ஜானுக்கு ஏதோ சின்ன சின்னதாக வாங்கிட்டு எனக்கு வேணுங்கிறது பொருள் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
अम्मी यहाँ पे एक वाइट कलर है नहीं, यहाँ एक ब्लैक कलर बॉक्स देखी फजर।
காலையில் நோன்பு திறக்க மெயினாக நோன்பு வைக்கிறதுக்கு மெயினான பிரச்சனை வாழைப்பழம்.
पहले वाला பண்ணுமா இல்ல கூத்து பண்ணுமா?
இது செவ்வாழை. பாருங்கள், இது இந்த பழம் எப்படி இருக்குதுன்ட்டு. இதையும் கொடுக்குறாங்க அவங்க மனசார. ஒரு பழம் பத்து ரூபான்ட்டு கொடுக்குறாங்க. ம் இதில் ஒன்றுமே இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போயே கொத கொதங்குது. ம் இல்லை, நன்மை அவர்களுக்கு. என்னது? ஓ, உழவர் சந்தையில் போயிட்டு மாம்பழம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. மாம்பழம், தேங்காய். என்ன பழம்? என்ன அது? மாம்பழமா?
क्या वो?
ஏ, இது என்ன மாம்பழமா? மாம்பழமா? பப்பாளி பழமா? ஆ, பப்பாளி பழத்தை பார்த்தா மாம்பழம் மாதிரியே இருக்குது. பப்பாளி பழங்களாம். ஆ, பப்பாளி பழம், தேங்காய். இது என்னது? மைதா மாவு. மைதாவில் பலகாரம் சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க. ஏதோ ஆ ஏதோ ஒன்று, ஏதாவது ஒரு நாளைக்கு மைதா மாவு, மைதா மாவு. மறுபடியுமா? மறுபடியும் அணில் சேமியா, நல்லெண்ணெய், எலும்புக்கு நல்லதில்லை. இது என்னது? பை நேரம் கிடக்குதா? இது என்னது? என்னன்னே தெரியலையே. கடுகு, கடுகு, அப்புறம் வெங்காயம். வெங்காயம் வாங்கல, படா வெங்காயம், போட வெங்காயம் இல்லை, படா வெங்காயம். பாசி, அதுவும் பாசிப்பருப்பு, இதுவும் பாசிப்பருப்பு தானே, ரெண்டுமே பாசிப்பருப்பு தான். பயிறு, பாசி பயிறு, பாசி பருப்பு, நாட்டு சர்க்கரை. வேறு என்ன? லட்சுமி எண்ணெய், லட்சுமி எண்ணெய். இது உளுந்து, கடலப்பருப்பு. இது என்னது? சம்பா குருணையா? எதுக்குன்னு தெரியலையே.
கோதுமை ரவை போல்.
மைண்ட்ல என் விண்டர்ல
என்னது இதுதான்? அதுதான் கோதுமை ரவை. ஓகேவா?
யாருக்கும் அவி சஞ்சி கடியால அவி சூப்பர். சாஜன் சூப்பர்.